கதறி அழும் சேரன். அப்பாவின் பாசத்திற்காக ஏங்கும் அப்பாவை ரோட்டில் பார்த்து ஏன்பா இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, என் கூட வாப்பா என்று சொன்னதற்கு அவர்கள் அப்பா சொன்ன காரணம். இவ்வளவு வேதனையில் அப்பாவை பற்றி பேசும் சேரன். வாருங்கள், முழுமையான வீடியோவை பார்க்க நினைத்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்த மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
அப்பா வெயிலா இருக்குப்பா, நான் கொண்டு வந்து விட்டுட்டு போறேன்ப்பா.
டேய் போட, அப்பனுக்கு உசுரோட கொல்லி வைக்கிற மாதிரி வேலையை பார்த்தப்போ இந்த பாசெல்லாம் எங்க போச்சு? இப்ப வெயில நடந்து போறதால நான் ஒண்ணும் குறைஞ்சு போயிட மாட்டேன்.
ஏன்பா இப்படி பிடிவாதமா இருக்கீங்க?
உன் வாயால என்ன அப்பான்னு கூப்பிடாதுன்னு ஆயிரம் தடவை சொல்லிட்டேன்டா. என் முகத்துக்கு முன்னாடி நிக்காம அப்படியே போய் தொலை.
அன்னைக்கு இங்க வீட்டுக்கு வந்தப்போ நீ அவர்கிட்ட கேட்ட விஷயத்தெல்லாம் நிதானமா யோசிச்சு பாருன்னு சொன்னேன்ல. ஆனா அதெல்லாம் அவர் யோசிச்சு பார்த்த மாதிரியே தெரியலானோ. எப்பவும் போலவே அதே கோவத்தோட திட்டிட்டு போயிட்டாரு.
அவரை புரிஞ்சுக்க முடியுது சேரா. அம்மா இல்லாம ஒரு பொண்ணை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கறது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? உங்க அக்காவோட கல்யாணம் அவரை எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே நடக்கலையே. என்னதான் இன்னைக்கு அவர் எங்க அண்ணனை ஏத்துக்கிட்டாலும் அன்னைக்கு அவரை நிம்மதி கெட்டு போக நாம காரணமாயிட்டோம். அந்த வலி அவ்வளவு சீக்கிரம் அவரை விட்டு போகாதுல்ல.
எனக்கும் புரியுதானோ. ஆனா இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் அவர் இப்படியே இருப்பாரு? நான் அவர் பையன் தானே, மன்னிச்சு ஏத்துக்க கூடாதா? எனக்கு அவர் மேல பாசம் இருக்கிற மாதிரி எங்க அப்பாவுக்கு என் மேல பாசம் இருக்காதானோ? நான் நல்லா இருக்கணும்னு அப்பா வேண்டிக்கிறதெல்லாம் எங்க அக்கா என்கிட்ட சொல்றாங்க. ஆனா நேர்ல அவர் இப்படி கோமா தானே நடந்துக்கிறாரு. இந்த மாதிரி பாசம் எதுக்கானோ? நான் அவரை பக்கத்துல வச்சு பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு இனிமே அந்த வாய்ப்பே கிடைக்காதுன்னு நினைக்கிறேன்.
சேரா.